குரு பிரம்மா குருவேஷும் குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நமக கடவுள் அருள் டி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள் வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் குரு பயிற்சி குரு பயிற்சினாலே எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்கள் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மேலோங்கும் இன்றைய இருந்து இன்னைக்கு என்ன திங்கக்கிழமை இன்னைக்குதான் பதிவு நான் போடுறேன் இன்றைய நாள்ல இருந்து நாற்பத்தி மூணு நாட்கள் இந்த குரு புனர்பூச விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி ஆவார் சில நாட்களுக்கு இந்த குரு பயிற்சி நடக்கப் போகிறது மே மாதம் ஒன்றாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன் கிழமை அன்று ஒரு மணிக்கு பகல் ஒரு மணிக்கு மேஷ ராசியில இருந்து ரிஷபராசிக்குள் செல்கிறார் அன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு நாள் தான் என்ன விசேஷமான ஒரு நாள்னா அன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதாஷ்டமி சிரவண விரதம் அன்னைக்கு நடராஜர் அபிஷேகமும் இருக்கு காலா அஷ்டமின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள் சனாதன அஷ்டமி அதே மாதிரி இந்த புஷ்கரணம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவாங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா நர்மதா ஆத்திய புஷ்கரம் ஆரம்பம் ஆகிறது இப்படிப்பட்ட நல்ல நாளில் அஷ்டமி அப்படின்னும் போது சில பேர் யோசிப்பாங்க யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது புதன்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி மிக சிறப்பானது இன்றைய தினம்தான் குரு பயிற்சி பகல் ஒரு மணிக்கு மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு செல்கிறார் சில ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்க போகிறது அது எந்தெந்த ராசின்றதை பார்த்துக்கிட்டு வரலாம் முதல்ல மேஷ ராசி நேயர்களுக்கு பார்ப்போம் மேஷராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கும் பனிரெண்டாம் இடத்துக்கும் அதிபதியானவர் ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம் பனிரெண்டாம் இடம் என்பது விரயம் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் ஆனா குரு பன்னெண்டுல இருந்த சுப விரயம் தான் ஆகும் தேவையற்ற விரயங்கள் ஆகாது அதனால இந்த மேஷராசி நேயர்களுக்கு குரு பயிற்சி நன்மையை அளிக்கப் போகிறது பல நன்மைகளை தரப்போகிறது போகிறது தொழில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் சில பேருக்கு வழக்கு தீராம இருந்ததெல்லாம் தீர்ப்பு சாதகமாக ஒரு பலனை தரப்போகிறது வியாபாரிகளுக்கு சாதகமாக இருக்கின்ற ஒரு தருணம் பண வரவு சிறப்பாக இருக்கும் குருவை நன்றாக வழிபாடு செய்யுங்கள் அடுத்தது ரிஷபம் ரிஷபராசி நேயர்களுக்கு அஷ்டமாதிபதி லாபஸ்தானாதிபதி குரு பகவான் அவர் வந்து பாத்தீங்கன்னா குரு கிருத்திகே நட்சத்திரத்துக்குள்ளதான் பயணம் செய்வார் என்று சூரியன் இந்த ரிஷிவராசிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் அபரிமிதமான நல்ல பலன் கிடைக்கப் போகிறது வெற்றிகள் எல்லாம் குவியும் தொழில் சாதகமான பலன் கிடைக்கும் பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு புதிய தொழில் தொடங்க சாதகமான நேரம் எதிர்பாராத பண ஆதாயம் கிடைக்கும் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை நல்லா வணங்குங்கள் ஏன் அப்படின்னா அஷ்டமாதிபதியும் அவரேதான் நல்லா புரிஞ்சுக்கணும் எட்டாம் வீட்டுக்கு அதிபதியும் குரு பகவான் தான் அதனால நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை நல்லா வணங்குங்கள் இன்னும் மேலும் சிறப்பாக இருக்கும் அடுத்தது மிதுனம் மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா சுப வலனை போகிறது வாழ்க்கையில் வெற்றியை அனுபவிக்க முடியும் அதே போல மிதனராசிக்கு குரு பகவான் ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதியானவர் தான் ஆனா மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் என்பது பாதகாதிபதி அந்த பாதகாதிபதி பன்னிரண்டுல வந்து மறையும் போது ஒரு சிறப்பை தான் தரும் அதனால பொருளாதார நிலை மேம்படும் முதலீடு மூலம் லாபங்கள் பெறலாம் திடீரென்று எதிர்பாராத லாபங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது ஆனா குருவை நல்லா வணங்கணும் அப்படி இல்ல அப்படின்னு சொன்னால் குருமார்களை வணங்குவது இன்னும் சிறப்பு உங்களுக்கு இந்த குருமார்கள்னு நீங்க படிச்ச படிப்பு இல்ல தாய் தந்தை அப்படி இல்லைன்னா பிராமணர்கள் இவர்களுக்கெல்லாம் தானம் செய்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அடுத்தது கடகராசி நேயர்கள் இந்த கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஆறாம் இடம் மறைவுதானே அதே வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானமாக இருக்கு இருந்தாலும் பதினோராம் இடத்துக்கு வரும்போது சில லாபங்களை அள்ளி தரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆனா ஒரு சில விஷயம் சுக்கரன் வீட்டுல குரு பகவான் வருகிறார் கடகராசிக்கு சுக்கரன் பாதகாதிபதி அந்த வீட்ல வரும்போது ஒரு சில விரயங்கள் ஆகும் விரயங்கள் அப்படின்னா மனைவிக்காக விரயங்கள் செய்யக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும் இருந்தாலும் லாபத்தை கொடுக்கும் தொழில் வியாபாரம் ஓரளவுக்கு நல்ல லாபத்தை தரும் கோச்சார ரீதியா பார்க்கும்போது எட்டாம் வீட்ல சனி இருக்கிறதுனால இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்வையிடும் அப்ப சகோதரர்களால் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும் கவலைப்பட வேண்டாம் ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்கணும் மனைவியினுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும் அதாவது கணவனாக இருந்தால் மனைவி மனைவியா இருந்தால் கணவன் அடுத்தது சிம்ம ராசி சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானத்தில் வரப்போகிறார் பத்தாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஐந்துக்கும் எட்டுக்கும் அதிபதியானவர் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம் அதே மாதிரி குலதெய்வம் இல்லைங்களா அப்படி இருக்கும்போது சிம்மராசிக்கு சுப பலன்களை பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு பதவி உயர்வு சம்பள உயர்வு பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு இளைய அதாவது உங்களை விட வயது கம்மியா இருக்கக்கூடிய அதிகாரிகள் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரியா வர்றவங்க இன்னைக்கெல்லாம் நல்லா படிச்சுட்டு அதிகாரியா வராங்க சிறு வயசுல நல்லா படிச்சிடுறாங்க இவங்களோட மேலதிகாரியா வரும்போது அவங்க அவங்களுக்கு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தால் உங்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும் மரியாதை கூடும் திருமணம் மாணவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் குரு பகவானை நல்லா வணங்குங்க ஒரு ஒருமுறை தென்திட்டை போயிட்டு வந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் அடுத்தது கண்ணீராசி நேயர்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பா இருக்க போகிறது அதுவும் அஷ்டமாதிபதியா இருந்த குரு பகவான் எட்டாம் வீட்டிலிருந்து இருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு செல்கிறார் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியானவர் நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதியான சொல்லுவேன் கண்ணீராசிக்கு பார்த்தீங்கன்னா குருவும் பாதகாதிபதி தான் மிதனத்துக்கும் கண்ணிக்கும் ஆனா இந்த பெயர்ச்சி ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே சுக்கரன் யோகாதிபதி அந்த வீட்டுக்கு குரு பகவான் வருகிறார் கல்வி தொழிலு இதுலலாம் வெற்றியை தரக்கூடியது வேலை செய்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழில் வல்லுநர்களுக்கு நிதி ஆதாயம் ஏற்படும் புதிய வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு தருணம் போட்டி தேர்வுகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும் ஆரோக்கியம்தான் போகும் மற்றபடி எல்லாவற்றிலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள் ஏன்னா கண்ணீராசிக்கு திடீர் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வரும் நல்லா பணம் வரும் திடீர்னு நின்றுடும் நல்லா வேலை வரும் திடீர்னு நின்றுடும் ஆனால இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கொள்வது மிகவும் நன்மை நன்றி வணக்கம் யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள் கடவுள் டிவியை பார்த்த நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்